Friends, welcome to V S V logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி வீடியோ என்னென்னா பால் ஐஸ்கிரீம். நம்ம அப்போல்லாம் சாப்பிட்டோம் இல்லையா, அதுக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். இந்த பாருங்கள், ரொம்ப அருமையாக க்ரீமியாக இருக்கும். இந்த ஐஸ்கிரீம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் ஃபஸ்ட் பார்த்துடலாம் நம்ம. இதுக்கு நம்ம அரை லிட்ரு பால் எடுத்திருக்கேன். எந்த பால்னாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து பசும்பால் எடுத்திருக்கேன். இந்த பாலில் இருந்து எடுத்த ஆடை ஒரு முக்கால் கப்பு எடுத்திருக்கேன். வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சம், இது வந்து கார்ன்ஃப்ளவர் இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது சுகர் ஒரு நாலு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதே இது பால் பவுடர் அதுவும் ஒரு நாலு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இல்லை நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சோம் இல்லையா, அதை ஒரு ஸ்பூன், ஒரு கரண்டி, ஒரு ஒன்றரை கரண்டி பால் ஊற்றி நல்லா கட்டியே இல்லாமல் கலக்கி வச்சுக்கலாம். நல்லா கட்டி இருக்கக்கூடாது. ஓகே, இது இருக்கட்டும். இந்த பாலை நம்ம காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த பாலில் நம்ம எடுத்து வச்ச பால் பவுடர் ஒரு மூணு ஸ்பூன், இந்த கப்புக்கு அரை கப் போட்டுடலாம். சுகரும் ஒரு அரை கப் அதையும் போட்டுடலாம். இந்த பால் பவுடர் போடுறதுனால நமக்கு நல்லா க்ரீமியாக இருக்கும். இது நல்லா கலக்கி கொதிக்க விடலாம். இப்போ பால் நமக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இப்போது நம்ம வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சம் ஊற்றிடலாம். கொஞ்சம் ஒரு பத்து ட்ராப்ஸ். இதுலேயும் நம்ம கலக்கி வச்சோம் இல்லையா கார்ன்ஃப்ளவர், அடியில் பாருங்கள் மாவு தங்குது. அதனால் இன்னொரு தடவை நல்லா கலக்கிட்டு இதில் எப்படியே ஊற்றிக்கிட்டே கிளறுங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும். சிம்லேயும் வச்சுக்கணும், ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கணும். இது எப்படி கொஞ்சம் மீடியமில் வச்சு வேக வைக்கலாம். கார்ன்ஃப்ளவர் அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வேகட்டும். கான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த இந்த பதம் வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ஆறுனுச்சுன்னா நல்லா கட்டியாக இருக்கும் இது. ஓகே, ஆறட்டும், பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா ஆடை, அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுடலாம்.
இந்த ஆடை போடுறதுனால ஐஸ்கிரீம் நல்லா க்ரீமியாக இருக்கும். இது உடையவும் நம்ம காய்ச்சின பால் அதையும் ஊற்றிடலாம். நம்ம கா காய்ச்சின பால் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் இதில் ஊற்றி நம்ம மிக்சியில் அடிக்கணும். இப்போ இதை ஒரு நிமிஷம் நம்ம அடிச்சிடலாம். ஒரேடி அடிக்காமல் விட்டு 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 அடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு எவ்வளோ க்ரீமியாக இருக்குது பாருங்கள் இந்த பால். இந்த பா இது வந்து இந்த மாதிரி கிளாஸில் நம்ம ஊற்றிக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன கிளாஸ் நம்ம வீட்டில் இருக்கும் இல்லையா, அந்த கிளாஸ்லேயும் நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ எல்லா கிளாஸ்லேயும் ஃபில் பண்ணிடலாம். இந்த மாதிரி பாலித்தீன் கவர் எடுத்துக்கோங்க. நான் வந்து அலுமினிய பாயில் எடுத்துக்கிறேன். இதை வந்து நல்லா இப்படி கவர் பண்ணி வச்சிடணும். அப்போ தான் ஐஸ் ஃபார்ம் ஆகாது. பாலித்தீன் கவர் அப்படின்னா நான் இந்த கிளாஸ் பாலித்தீன் கவர் வச்சு தான் பண்ண போகிறேன். இந்த பாலித்தீன் கவரை இப்படி காற்று போகாமல் மூடி மேலே ஒரு நம்ம ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுடணும். போட்டு அதிலே ஒரு ஸ்டிக்கை இப்படி வச்சிடலாம். ஹோல் போட்டு இதில் ஒரு ஐஸ் ஸ்டிக்கை நம்ம வச்சிடலாம். அதே மாதிரி இதுலேயும் வச்சிடலாம். இது மாதிரி எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ணி ஐஸ் ஸ்டிக்கை வச்சிடலாம். இதை நம்ம இப்போ ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் ஹையில் வச்சு ஒரு எயிட் டு டென் ஹவர்ஸ் நம்ம வச்சு எடுத்துகிட்டு அப்புறம் பார்க்கலாம். இப்போ நமக்கு ஐஸ்கிரீம் பாருங்கள் எவ்வளோ அருமையாக ரெடியாக இருக்குன்னு. இந்த பாருங்கள், இது கிளாஸில் ஊற்றுனது. இது வந்து இந்த மாதிரி சின்ன கண்ணாடி கிளாஸில் ஊற்றுனது. இது வந்து மூணு தான் எடுத்திருக்கேன். இது ஒரு த்ரீ மினிட்ஸ் தண்ணியில் லைட்டாக ஊற வச்சு அதுக்கப்புறம் எடுங்க, ஈஸியாக வந்துடும். தண்ணியில் இந்த அளவுக்கு தண்ணி வச்சு அதில் வச்சுருங்க, அதுக்கப்புறம் எடுத்தால் ஈஸியாக வந்துடும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.